வணக்கம், Chockalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. ஜனவரி பதினேழு அண்ட் பதினெட்டு ரெண்டு நாளும் பார்த்தீங்கன்னா பங்குச்சந்தை சரிவாக இருக்குது. ஆஸ் we speak இன்னைக்கு ஜனவரி பதினெட்டு வந்து பார்த்தீங்கன்னா என்எஸ்சி பங்குச்சந்தை வந்து நிஃப்டி ஃபிஃப்டி வந்து இருபத்தோராயிரத்தி நானூற்றி அறுபத்தி ரெண்டு அப்படிங்கிற லெவலில் முடிவடைந்திருக்கிறது. சென்செக்ஸ் வந்து எழுபத்தோராயிரத்தி நூற்றி எண்பத்தாறு பாயிண்ட் அப்படிங்கிற லெவலில் முடிவடைஞ்சிருக்கு. ஸோ இப்போ ஜனவரி பதினேழாம் தேதி ரெண்டு இண்டிசஸுமே வந்து பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்லி ஒரு two two percent down, two two point one, two point two அது மாதிரி டவுனு. இன்னைக்கு வந்து எகைன் ஒரு அப்ராக்சிமேட்லி ஒரு பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் ரெண்டு இண்டிசஸுமே டவுனு. நிறைய பேர் வந்து இதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறதான் பல பேருடைய கேள்வி இருக்கு கேள்வியாக இருக்குது. எங்களுடைய கஸ்டமர்ஸ் நிறைய பேர் கேட்டாங்க. ஸோ எல்லாருக்குமே சேர்த்து இந்த வீடியோவை போட்டுடலாம் அப்படிங்கிறக்காக தான் போடுறேன். மெயின் ரீசன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரீசன் சொல்லணும் அப்படின்னா ஹெச்டிஎஃப்சி பேங்க்கினுடைய ரிசல்ட்டு. ஹெச்டிஎஃப்சி பேங்கினுடைய ரிசல்ட் வந்து அந்த அளவுக்கு எக்ஸ்பெக்டட் அளவுக்கு வந்து ஒரு பாசிட்டிவாக இல்லை அப்படிங்கிறதான். They are profitable, well run எல்லாமே. ஏன்னா லாஸ்ட்டாக வந்து ஹெச்டிஎஃப்சி லிமிட்டடோட மெர்ஜாச்சு. இல்லை, ரெண்டு மெர்ஜருக்கு அப்புறம் they are facing some challenges. ஏன்னா டெபாசிட் க்ரோத்து கொஞ்சம் சேலஞ்சாக இருக்குது. அதே சமயத்தில் பிரான்ச் எக்ஸ்பேன்ஷன் அவங்க நினச்ச அளவில் எக்ஸ்பேண்ட் பண்ண முடியல. If I am right, last nine மந்த்ஸில் வந்து ஒரு around two hundred sixty two hundred seventy branches தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. பட் ஆரம்பத்தில் சொன்னது வந்து நாங்கள் ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு பிரான்ச் ஓப்பன் பண்ணுவோம்னு சொன்னாங்க. டெபாசிட் க்ரோத்து வந்து ஒரு ஒரு லட்சம் கோடி இந்த வருஷத்தில் வந்துடும் அப்படின்னு சொன்னாங்க. பட் சோஃபார் ஒரு ஐம்பது ஐம்பதாயிரம் ஐம்பத்தையாயிரம் கோடி தான் எக்ஸஸாக வந்திருக்கு. ஸோ அதனால வந்து அவங்களால பிரான்ச் எக்ஸ்பேன்ஷனாக அக்ரெசிவாக போக முடியல. இது மாதிரி மல்டிபிள் ரீசன்ஸ். ஸோ அது அதனால வந்து ஹெச்டிஎஃப்சி பேங்கை வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு சதவீதம் வந்து அடிச்சிருக்காங்க பதினேழாம் தேதி ஜனவரி பதினேழில். ஸோ அதனால தான் உங்களுக்கு two two point two percent உங்களுக்கு டவுனு. ஏன்னா ஹெச்டிஎஃப்சி பேங்க் வந்து நம்ம இண்டிசஸில் வந்து ஒரு மேஜர் பங்கு வகிக்குது. பேங்க் நிஃப்டிலையும் அது ஒரு த twenty nine thirty percent contribution இருக்குது. நம்ம நிஃப்டி ஃபிஃப்டி சென்செக்ஸ் எல்லாத்துலேயுமே அதனுடைய ஃப்ரீ ஃப்ளோட் ஸ்டாக் கொஞ்சம் அதிகம் அப்படிங்கிறதுனால நிறையவே அதனுடைய கான்ட்ரிபியூஷன் இருக்குது. ரெண்டாவது, that is one of the most owned banks by foreign institutional investors. So அவங்க வந்து டம்ப் பண்ணாங்க, கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் பதினோராயிரம் கோடிக்கு டம்ப் பண்ணாங்க, இந்த சென்ஸ் சேல் பண்ணாங்க. ஸோ சேல் பண்ணாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ப்ரைஸ் குறையத்தானே செய்யும். ஸோ அதுதான் ரீசனு. திருப்பி இன்னைக்கு ஜனவரி ப பதினெட்டுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்டிஎஃப்சி பேங்க் ஷேரே ஒரு மூணு மூன்றரை பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. இப்போ கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தஞ்சு ரூபா ஆயிரத்தி நானூற்றி எண்பது ரூபாய்னு வந்திருக்கு. எங்கேயோ ஒரு மூணு நாலு மாதத்துக்கு முன்னால் எங்கே இருந்துச்சோ அதே பொசிஷனுக்கு வந்திருக்கு. இடையில அவங்க ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் வாங்கினதுனால பட உடனே ஏற்றி கொண்டு போனாங்க. திருப்பி இப்போ அதே நிலைமைக்கு வந்திருக்கு. தௌசண்ட் ஃபோர் எயிட்டி ஃபைவ்ல அப்ராக்சிமேட்டாக இன்னைக்கு முடிவடைஞ்சிருக்கு. ஸோ அதனால் வந்து இப்போ இந்த இப்போ இன்க்ரீஸ்டு ப்ரைஸில் யாரும் போய் வாங்கியிருந்தாங்கன்னா தானே தவிர வேற ஒன்றும் இஷ்யூ கிடையாது. So that is one of the major reason for market downfall, H D F C பேங்குடைய results. And அதை ஒட்டி மீதி ப்ரைவேட் செக்டார் பேங்க்ஸும் சேலஞ்சிங்காக இருக்கும்னு சொல்லி கோட்டக் பேங்கை கொஞ்சம் அடித்தாங்க. ஸோ மிச்ச private sector banks, large private sector பேங்க்ஸை கொஞ்சம் அடிச்சிருக்காங்க. So that is the reason.
ஏன்னா பேங்கிங் ஸ்டாக்ஸ் வந்து கொஞ்சம் it is an indicator of economy growth அப்படிங்கிறதுனால, அதுவும் பர்டிகுலராக ஹெச்டிஎஃப்சி பேங்குங்கிறது ஒரு முன்னணி வங்கிங்கிறதுனால, அது ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் அதிகமாக ஓன் பண்ணியிருந்ததுனால இந்த சட சடன்னு ஒரே நாளில் சரிவு. அதுதான் major reason contributor to the downfall of Nifty and Sensex. செகண்டாக வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ் மார்க்கெட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சப்டியூடாக தான் இருந்துச்சு. அதாவது கொஞ்சம் நெகட்டிவ்ல தான் இருந்துச்சு. ஏஷியன் மார்க்கெட் நெகட்டிவ்ல தான் இருந்துச்சு. யூஎஸ் மார்க்கெட் நெகட்டிவாக இருந்த காரணம் வந்து அங்கே ரீட்டைல் சேல்ஸ் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால சென்ட்ரல் பேங்க் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை உடனே குறைச்சிட மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு பயம். அதனால வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டு ஈல்டு, பாண்டினுடைய ஈல்டெல்லாம் கொஞ்சம் கூடுச்சு. ஸோ அதனால மார்க்கெட் அடித்தாங்க. ஸோ அதுவும் ஒன் ஆஃப் the reasons. அப்புறம் கொஞ்சம் ஆயில் ப்ரைஸஸ் கொஞ்சம் ஃபேர்மாக இருக்கும். ஏன்னா நெக்ஸ்ட் ஒரு ஒன் ஆர் டூ இயர்ஸில் ஆயில் டிமாண்ட் நல்லா இருக்குது அப்படிங்கிறது. These are all minor ரீசன்ஸ்னு வச்சுங்களேன். பட் மேஜர் ரீசன் வந்து ஹெச்டிஎஃப்சி பேங்க் தான். ஹேவிங் செட் that, இப்போ நமக்கு சமீபத்தில் என்ன ஏறிச்சோ அதுதான் இறங்கி இருக்கு. ஸோ பெருசாக ரியல் டவுன்ஃபாலாக ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னால் போட்டவங்களுக்கு எந்த எந்த அளவு அஃபெக்ட் பண்ணியிருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நில்லுங்கிற மாதிரி தான் நான் சொல்லுவேன். இன்னொரு பெர்ஸ்பெக்டிவ்ல பார்த்தோம்னா இது மாதிரி சந்தை ஏறி இறங்குறது வந்து ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து you know the thing is everyone is not bullish. எல்லாரும் புல்லிஷாக இருந்தால் அது பாட்டுக்கு ஆர்டிஃபிஷியலாக ப்ரைஸஸ் ஏறிக்கிட்டே போகும். சந்தை அப்படிங்கிறதுனால ஏற்ற இறக்கம் இருக்குது, இருந்தால் தான் நல்லது. இற இறக்கம் இருக்கையில் கொஞ்சம் மார்க்கெட்டில் பயம் இருக்குன்னு அர்த்தம். ஸோ பயம் இருந்துச்சுன்னா அன்ரீசனபிள் வேல்யூவேஷனுக்கு கொண்டு போக மாட்டாங்க. ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸுக்கெல்லாம் அது வந்து மோர் சேஃப். ப்ளஸ் ஒரு ரீசெண்டாக என்ட்ரு ஆகிற இன்வெஸ்டர்ஸுக்கும் it's more safe. ஏன்னா they will get opportunity to invest. இந்த மாதிரி விழுகையிலலாம் மக்கள் வந்து போய் வாங்கிக்கலாம். But as far as Indian economy is concerned, overall it is doing good. ஜென்ரலாக வந்து மேஜர் இஷ்யூஸ் எதுவும் இந்தியன் எக்கானமியில் I don't see. இது மாதிரி அப்பப்போ ஹீட்டப் ஆறு, சின்ன சின்ன பலூன் பர்ஸ்ட் மாதிரி ஆயிடுறது, ஸ்மால் பர்ஸ்ட், பெரிய பர்ஸ்ட் ஆகிறத விட ஸ்மால் பர்ஸ்ட், சின்ன சின்ன வெடிப்பு சிதறல்கள் இருக்கிறது வந்து நம்மளுடைய மார்க்கெட்டுக்கும் healthy. So mutual fund investors எல்லாருமே ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டில் போட்டிருக்கவங்க எல்லாருக்குமே வந்து வேல்யூவேஷன் வந்து முன் முந்தா நாளை விட நேற்று குறைந்திருக்கும். ஜனவரி பதினாறை விட பதினேழில் குறைஞ்சிருக்கும், பதினேழை விட பதினெட்டில் குறைஞ்சிருக்கும். So it is nothing but usual. So அதை வந்து take it in your own stride. Long term is intact. அதனால் ஹாப்பி இன்வெஸ்டிங். மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.